ஆடி முடிஞ்சு ஆவணி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டம் விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் உண்டாக போகுது, எந்த விஷயமெல்லாம் ஆடியில உங்களுக்கு சிறப்பாக நடக்கல, அந்த விஷயத்துல என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும், ஆடியில ஏற்கனவே நிறைய துன்பத்தையும் கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டோம், ஆவணி எப்படிப்பட்டதா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கவலை விருச்சிகம் ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த ஆவணி மாதம் கிரக நிலை உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் கொடுக்கும், என்ன விஷயம் நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும், என்ன விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டா நன்மைகளை நீங்க பெற முடியும், இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு விருச்சிகம் ராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆவணி மாதம் ரொம்பவுமே ஒரு சிறப்பான மாதம். ஏன்னா ஆடி போய் ஆவணி வந்தா 1000 நன்மைகள் தேடி வரும் அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. ஆவணியில அத்தனை நாளுமே மங்கள நாட்களா இருக்கு. பெருமை மிகு இந்த மாதம் ரொம்பவுமே சிறப்பான ஒரு மாதம். ஆடி மாதம் எப்படி அம்மனுக்கு உகந்ததோ அதுபோல இந்த ஆவணி சிவபெருமானுக்கு உகந்தது. இந்த மாதம் சிவபெருமானை வழிபட்டா நன்மைகளை நீங்க எல்லா விதத்திலுமே பெற முடியும். சிவபெருமானின் பரிபூரண அருளையும் நீங்க பெற முடியும். இப்ப கூட உங்களோட மனதுல ஒரு பிரார்த்தனை நினைச்சுக்கிட்டு அது கூடிய விரைவில் நடக்கணும் அப்படின்னு மனமாற நினைச்சுக்கிட்டு ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த நல்ல விஷயம் கூடிய விரைவில் உங்களை வந்தடையும். உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். நீங்க நினைச்ச நல்ல விஷயம் கூடிய விரைவில் நடக்க உங்களுக்கு நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். சிவனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைக்கும் எளிய முறையில் தீர்வு பெற நினைச்சா ஸ்க்ரீனில் தெரியுது இல்லையா, அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் எளிய முறையில் உங்களோட ஜாதகத்தை கணிச்சிக்க முடியும். மேலும் கருங்காலியால் ஆன பொருட்களை வாங்கணும்னு நினச்சா ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் அந்த பொருட்களை வாங்கிக்க முடியும். குறைந்த விலையில நிறைந்த தரத்தோடு நீங்கள் அதை எளிதாக பெற்றுக்கொள்ள முடியும். சிங்கத்திற்கு இணையான மாதமும் இல்லை, சிவனுக்கு இணையான இறைவனும் இல்லை அப்படின்னு அகத்திய மாமுனி சொல்லியிருக்காரு. தமிழ் மாதத்துல அவ்வளவு சிறப்பான ஒரு மாதம் இந்த ஆவணி மாதம். இது 5வது மாசமா வருது. கேரளாவில் இதுதான் முதல் மாதமா கொண்டாடப்படுது. சிம்ம மாதமாகவும் சொல்லப்படுது. இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய ஒவ்வொரு சிறப்பான தினத்திலையும் நாம முறையா வழிபாடை இறைவனுக்கு செஞ்சா நன்மைகளை பெற முடியும். அதுதான் ஆடி போய் ஆவணி வந்தா நன்மை தேடி வரும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஆவணி மாதம் ஆவணி மூலம், ஆவணி ஞாயிறு, ஆவணி அவிட்டம், புத்திரதா ஏகாதசி, காமிகா ஏகாதசி, வரலட்சுமி விரதம், இந்த மாதிரி பல்வேறு விரத நாட்கள் இந்த மாதத்துல வருது. ஆவணி மாதம் செவ்வாய், வெள்ளி, சனிக்கிழமையில விரதம் ரொம்ப முக்கியம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. புதுசா திருமணமான பெண்கள் மாங்கல்ய பலம் பெற ஆவணி மாதம் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில மங்கள கௌரி விரதம் அனுஷ்டிப்பாங்க. அது ரொம்பவுமே சிறப்பானதா பார்க்கப்படுது. அதே போல ஆண்களுமே தங்களோட விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னு ஆவணி சனிக்கிழமையில பெருமாளுக்கு நோன்பை கடைபிடிப்பாங்க. ஆவணி சோமவார விரதம் ரொம்ப முக்கியமான விரதமா பார்க்கப்படுது.
ஆவணி மாதம் சிவபெருமான வழிபடுவதற்கு ஏற்ற ஒரு மாதம் அப்படிங்கிறதுனால திங்களும் வியாழலும் சைவர்களுக்கு இன்றியமையாத நாட்களா இந்த ஆவணி மாதத்துல அமையும். ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாட்டிற்கு ரொம்பவும் ஏற்ற ஒரு நாள். அதே போல அன்றிலிருந்து சூரிய நமஸ்காரம் வழிபாட்டை தொடர்வது ரொம்பவுமே நல்லது. இந்த ஒரு விஷயத்தை எல்லா ராசிக்காரங்களுமே செய்யலாம். சூரிய நமஸ்காரம் தினமும் செஞ்சு சூரிய பகவானை வழிபடுவதன் மூலம் நமக்கு எல்லா நாட்களுமே நன்மைகள் நடக்கும். நமக்கு வரக்கூடிய தடையை உடைத்தெறியும் ஆற்றல் நமக்கு பிறக்கும். இந்த ஒரு விஷயத்தை எல்லோருமே கடைபிடிக்கலாம். அதுவும் விருச்சிக ராசி அன்பர்கள் செஞ்சா நன்மைகளை நீங்க பெற முடியும். விருச்சிக ராசி துணிச்சல், விடாமுயற்சி கொண்டவ ஒரு ராசி. குறிக்கோள்களை அடையிறதுல உறுதியா இருப்பீங்க. எந்த ஒரு செயலையுமே துணிச்சலோட செஞ்சு காட்டுவீங்க. மற்றவங்க செய்ய முடியல அப்படின்னு விட்டு போன வேலையை கூட திறமையா செஞ்சு காட்டுவீங்க. உங்களோட இலக்குகளை அடைய விடாமுயற்சியோடு செயல்படக்கூடியவங்க நீங்க. உணர்ச்சிகளை வெளிப்படையா காட்டிடுவீங்க. கோபம், அன்பு, பாசம் எதுவா இருந்தாலுமே நீங்க ஒருவித மர்மமான நபர்களாகவும் இருப்பீங்க. உங்களை எளிதில் மற்றவங்களால புரிஞ்சுக்கவே முடியாது. பொறுமையா இருப்பீங்க, கோபப்பட மாட்டீங்க. ஆனா சாதுவா இருக்க மாட்டீங்க. உங்களை யாராவது சீண்டிட்டாங்கன்னா அவங்கள எதிர்த்து நிற்கிறதுக்குமே தயங்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளாக என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத வாங்க நாம இப்ப பார்க்கலாம். ஆடி மாசம் முடிஞ்சு ஆவணி பிறந்தாச்சு. ஆவணி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு என்ன நன்மை உருவாகும், என்ன பரிகாரம் இருக்கு, என்ன நன்மை கிடைக்கும், எதுலெல்லாம் கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். சூரிய பகவானோட இயக்கத்தை வச்சுதான் மாத தொடக்கம் ஆரம்பிக்கும். அப்படி தலைமை கிரகமா இருக்கக்கூடிய சூரியன் உயர்நிலை அமைப்போடு சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் ஆவணி மாதமா ஒரு விசேஷமான அமைப்பா பார்க்கப்படுது. குரு பகவான் மிதுனத்திலையும், சனி மீனத்திலையும், சுக்கிரனும் புதன் இயக்கத்திலையும் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறுவாங்க. அதே போல கன்னியில செவ்வாய் இருக்கிறது நல்ல ஒரு விசேஷமான நிலை. புதனில குருவும் செவ்வாயும், கடகத்துல சூரியனும் புதனும் சுக்கிரனும் இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. கும்பத்தில் இருக்கும் ராகு குரு பார்க்கிறது நல்ல ஒரு மாற்றம் தரக்கூடிய அமைப்பு. அந்த வகையில இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைஞ்சு ஆவணி இந்த கிரக நிலை அமைப்போடு பிறக்குது. இந்த ஆவணி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் என்ன? விருச்சிக ராசிக்கு சூப்பரான ஒரு மாதமா ஆவணி மாதம் அமையும். இந்த மாதத்துல பெரும் பகுதியாக 11ஆம் இடத்துல ராசிநாதன் அமர்ந்திருக்கிறார். 6 மாசத்துக்கு முன்பு நீச்சம் போன்ற நிலைமையில பல்வேறு பாதிப்புகளை தந்து வந்த கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு இப்ப படிப்படியா மாறிக்கிட்டு இருக்கு. 6 மாசத்துக்கு முன்பாடி இருந்த மன கஷ்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்காது. தொல்லை தந்துட்டு இருந்த பிரச்சனை பாருங்க, ஒவ்வொன்றா குறைஞ்சிடும். அதே சமயத்துல ராசிநாதன் பலவீனமா இருந்தார். ராசிநாதன் 11ஆம் இடத்துல இப்ப பலமா இருக்கிறாரு. இதனாலேயே நீங்க தொட்ட காரியம் எல்லாம் வெற்றி மாதமா உண்டாகும். 11ஆம் இடத்துல ராசிநாதன் இருப்பது ரொம்பவுமே விசேஷமான அமைப்பு. 8இல் குரு மறைஞ்சிருக்கிறாரு. ஆனால் அவருடைய 2ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால எதிர்பாராத விஷயங்கள் உங்களுக்கு பண வரவை அதிகரிச்சு கொடுக்கும்.
4ஆம் இடத்தில் ராகு இருக்கிறதுனால உங்களுடைய தந்தை மற்றும் தாயால் சின்ன சின்ன செலவுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அம்மாவிடம் சண்டை சச்சரவு ஏற்படுவதற்குமே வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் அவங்க கிட்ட சண்டை போடாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதத்தை தவிர்த்துடுங்க. அவங்க கிட்ட இணக்கமா அன்பு செலுத்துங்க. தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய தாய் சார்ந்த நபர்கள்லாம் கொஞ்சம் வந்துட்டு அடிக்கடி அவங்க கிட்ட பேசுங்க. உங்களை அவங்க ரொம்ப மிஸ் பண்ற மாதிரி இருக்கும். முடிஞ்சா அவங்கள போய் நேரில் பார்த்துட்டு வாங்க, ஆறுதலாக இருக்கும். 4இல் இருக்கும் ராகுவுக்கு குருவின் பார்வை கிடைக்கும் பொழுது பெரிய சாதகமற்ற தன்மை கிடையாது. சிலருக்கு திருமண அமைப்புகள் இந்த ஆவணியில கைகூடும். முதல் திருமணம் தோல்வியில முடிஞ்சவங்களுக்கு கூட இரண்டாம் திருமணம் ஏற்படும். வாழ்க்கையை பத்தின எதிர்பார்ப்பில் மிகுந்த பயத்தோடு இருக்கிறவங்களுக்கு அந்த கவலை வேண்டாம். ரெண்டாம் திருமணம், தொழில்துறை என எல்லாமே நல்லபடியா நடக்கும். எல்லாத்தையுமே தைரியமா செய்யலாம். மனபலம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். மன தைரியம் அதிகரிக்கும். பொருளாதாரத்துல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பணவரவு சீரா இருக்கும். தொட்ட காரியம் துலங்கும் யோகம் ஏற்படும். உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலிக்கும். பெரியவங்களுக்கு கடன், நோய் விலகுவதற்கான யோகம் அமைப்பு உண்டாகியிருக்கு. ரொம்ப நாளா உறுத்திக்கிட்டு இருந்த கடனையுமே அடைச்சிடுவீங்க. நோய்கள் குணமாகும். மொத்தத்தில் இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஒரு சிறப்பான மாதமா அமைஞ்சிருக்கு. ஆவணி மாத கிரக நிலைகளை ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்துல உங்கள் ராசிநாதன் செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறதுனால தொட்ட காரியங்கள் எல்லாம் தொடங்கும். குருவின் பார்வை தனஸ்தானத்துல பதியறதுனால தொழிலில் லாபம் பெருகி வெற்றி செய்தி உங்களை வந்தடையும். ஒவ்வொரு மாதமும் மாதக்கோள்கள் மாறும். அந்த வகையில தான் நமக்கு கிரக பயிற்சி உண்டாகும். அந்த கிரக பயிற்சி இப்ப இருக்கிறத விடவே இந்த ஆவணி மாதம் ரொம்பவுமே சிறப்பானதா இருக்கு. கடந்த 6 மாதத்தை காட்டிலும் இந்த ஆவணி மாதம் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிகவும் ஒரு யோகம் நிறைந்த கிரக நிலை அமைப்புகளை கொண்டிருக்கு. பல வகையிலுமே நீங்க எதிர்பாராத நன்மைகள் ஏற்படும். மாத தொடக்கத்துல அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யறாரு. குருவின் பார்வை சாதகமான சூழலை கொடுக்கும். நீங்க என்ன முயற்சி செஞ்சாலுமே அதில் எல்லாமே வெற்றி வாய்ப்பு உண்டாகும். தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில உங்கள் புகழ் பரவும். வருமானத்தை மேம்படுத்த பல வழி கிடைக்கும். மந்த நிலை மாறும். உடல் நிலையில் ஏற்பட்ட கோளாறு சீராகும். உற்சாகத்தோடு செயல்பட போறீங்க. விபரீத ராஜயோகம் ஏற்படும் காரணம் மாதம் முழுவதுமே நீங்க எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படும். கடந்த சில வாரங்களா கடுமையா முயற்சித்தும் இதுவரை நடக்கல, தடைப்பட்ட சில காரியங்கள் ரொம்ப மனசுக்கு கவலையை கொடுக்குது அப்படிங்கிற இருந்த நிலை ஒவ்வொன்றா இப்பொழுது மாறும். தடைப்பட்ட காரியங்கள் நன்மையை கொடுக்கும். நடக்காது அப்படின்னு நினைச்ச விஷயம் கூட உங்களுக்கு நல்லதா நடக்கும்.
எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு பார்த்தா, பெரும்பாலான கிரகங்கள் சாதகமா இருக்கிறதுனால நீங்க இந்த மாதம் பெருசா கவலைப்பட தேவையில்லை. நல்ல வாய்ப்புகள்லாம் வரும். அந்த வாய்ப்புகள் வரும்பொழுது அதை நீங்க சரியா பயன்படுத்திக்கணும். அப்படி பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா எல்லா விதத்துலையுமே நீங்க முன்னேற்றத்தையும் எல்லா விதத்துலையுமே நன்மைகளை பெற முடியும். விருச்சிகராசி அன்பர்கள் சிவபெருமானின் பரிபூரண அருளும் கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்க சிவபெருமானிடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். என்ன விருச்சிகராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் விருச்சிக ராசியா இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.